ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கன்னி ராசிக்குரிய உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்தினருக்கான நாளுக்கான பலன்களை விரிவாக பார்ப்போம். உத்திரம், குழப்பம் நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் நீங்கி மனநிலை தெளிவடையும் நாள். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முடிவுகளில் சிறந்த பயன்கள் கிடைக்கும். பணியிடம், வேலை தொடர்பான மனக்குழப்பம் தீரும். புதிய பொறுப்புகளை ஏற்படுத்தும் சூழ்நிலை உருவாகலாம். உங்கள் ஆலோசனைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். திட்டமிட்டபடி செயல்படுவதன் மூலம் நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழில், தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணலாம். வியாபாரத்தில் கடன் பிரச்சனைகள் தீரும். புதிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய நாள். போட்டி அதிகரிக்கும், அதனால் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். குடும்பம், குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். உறவினர்களுடன் நல்ல தொடர்பு ஏற்படும். குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பர். மகிழ்ச்சியான செய்திகளை கேட்கக்கூடிய நாள். உடல் நலம், உடல்நிலை சீராக இருக்கும். மன அழுத்தம் குறைய தேவையான நடைமுறைகளை மேற்கொள்ளவும். தூக்கக் கோளாறுகளை தவிர்க்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடுவது சிறப்பான பலன் தரும். பசுமாட்டிற்கு உணவளிக்கவும். அஸ்தம் சாதகமான நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பலன்கள் சாதகமாக இருக்கும். பல்வேறு முயற்சிகள் வெற்றியாக முடியும். பணியிடம், உங்கள் திறமையை நிரூபிக்க சிறந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறனை பாராட்டுவார்கள். சக ஊழியர்களுடன் ஒத்துழைத்து செயல்படுவது நல்லது. தொழில், வியாபாரத்தில் புதியதொரு முதலீடு செய்ய உகந்த நாள். புதிய இணைப்புகள் கிடைக்கக்கூடும். பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். குடும்பம், குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணலாம். உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் அகலும். குழந்தைகள் மீது கவனம் செலுத்த வேண்டிய நாள். உடல் நலம், உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. உடல்நிலை சரியாக இருந்தாலும் ஓய்வுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பரிகாரம்: துர்கை அம்மனை வழிபடுவது சிறந்த பலனை தரும். ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். சித்திரை கவனம் வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். எந்த முடிவையும் கவனமாக எடுக்கவும். பணியிடம். பணியில் ஏற்படும் மாற்றங்களை கவனமாக அணுக வேண்டும். ஆலோசனை இல்லாமல் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதை கையாளும் விதத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். வேலை தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவாகலாம். தொழில். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் முன்பு நன்கு ஆராயவும். உங்கள் போட்டிகள் அதிகரிக்கக்கூடும், அதனால் கூடுதல் கவனம் தேவை. முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம். குடும்பத்தில் ஒற்றுமை குறைந்து செல்லக்கூடும், கவனமாக செயல்படுங்கள். உறவினர்களுடன் சிக்கல்கள் ஏற்படலாம். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படக்கூடும், ஓய்வு எடுக்கும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும். உடல் நலத்தை மேம்படுத்த தியானம், யோகா போன்றவற்றை மேற்கொள்ளவும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம். சிவனை வழிபடுவது நல்ல பலன் தரும். தேவையானவர்களுக்கு உதவியாற்றுங்கள்.